அந்த டெவலப்மெண்ட்.
பெரியாருக்கு தனக்கு குழந்தைகள் இல்லை அப்படிங்கிற கவலை இருந்ததா? தனக்கு பிறகு ஒரு வாரிசு இல்லை அப்படிங்கிற ஏக்கம் எப்போதாவது தென்பட்டிருக்கிறதா?
அவருக்கு ஒன்றும் தனிப்பட்ட பாசம், அந்த பிள்ளை பேர குழந்தை அதுன்னு அதை வந்தால் என்ன எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்பார், அவ்வளோதான். அதோட ஐயா சொல்லுவார், பாசத்துக்காக மனுஷன் புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே. கூடுதல் சொல்லும்போது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் மகிழ்ச்சி அடையிறேன், அதுக்காக நான் தூக்கி பண்ண அவசியம் இல்லையே, அவன் போனால் போயிட்டு போகிறான் அப்படின்னு நினைப்பார். அந்த உணர்ச்சி.
கோயிலுக்காக அவ்வளோ காசு கொடுக்குறீங்க, அவ்வளோ செலவு பண்றீங்க, பெயிண்ட் அடிக்கிறீங்க, மெயின்டைன் பண்றீங்க, கோயில் உண்டியில அவ்வளோ காசு போடுறீங்க. ப்ளீஸ் அதே காசு பில்டிங்ஸ்ல போடுங்க, ஸ்கூல்ஸ் கொடுங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கொடுங்க. It's very important.
ஜாதி சமத்துவத்தை திராவிட இயக்கம் தான் வளர்த்ததுன்னு சொல்றீங்களே, ஜாதி பிரிவினையை ஏற்படுத்தி ஜாதி சங்கங்களை உருவாக்கியவர்கள் திராவிட இயக்கங்கள். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் ஜாதியை ஒழித்ததா அல்லது எங்கள் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன தீண்டாமை ஒழிப்பு? இவங்க இடஒதுக்கீட்டையே ஜாதி வாரி ஜாதி ஒழிப்போம். ஸ்கூல்ல போனவன என்ன ஜாதின்னு கேட்பான், ஏன்னா இடஒதுக்கீட்டுக்காக. ஆனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முக்தி பேரடையும் உரிமை எல்லோருக்கும் உண்டு என்று சொல்லி எங்கள் ஸ்ரீபெரும்புதூரிலே அவதரித்த ராமானுஜர் இங்கே கோட்டை கோவில் சுவர் மீது ஏறி நின்று சொன்னார், ஓம் நமோ நாராயணாய நமக என்கின்ற மந்திரத்தின் விழுப்பொருளை நான் உலகத்திற்கு சொல்கிறேன், அப்படி சொன்னால் என் தலை வெடித்துவிடும் என்று குருநாதர் சொல்லி இருக்கிறார். அந்த குருநாதர் சொன்னதையும் மீறி எனது ஒரு தலை வெடித்து சிதறினாலும் பரவாயில்லை, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட எங்கள் திருக்குலத்து மக்கள் இந்த பகவானின் திருவடியை அடைய வேண்டும் என்று சொன்னாரே, அவர் புரட்சி தலைவர், அவர் சாதிகளை ஒழித்தவர், அவர் சமுதாயத்தை நிலைநாட்டியவர். எங்கள் ஆழ்வார்களும் தமிழும் எங்கள் நாயன்மார்களின் தமிழும் இந்த அண்ணாதுரை, போலீஸ்காரன் மகள், வேலைக்காரி, ஓரிரவு, கொஞ்சுமொழி, ரோமாபுரி, குமரிக்கோட்டம், இது தமிழா? இது தமிழா? நான் கேட்கிறேன்.
உச்சத்திலே ஒரு சூரியன்.